அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்திருஷ்டிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக முறைகளை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த தாந்திரிக முறை பயன்படுத்துறதுனால நமக்கு கந்திருஷ்டி பாதிப்பு, பொச்சிரிப்பு பொறாமை, இந்த மாதிரி தேவையில்லாத வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டி எல்லாத்துலேருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்குது. அதுக்கான முறைகளை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, வீட்டில் நாலு மூலையிலையும் இல்லை வீட்டில் எல்லா இடத்துலையும் வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பிளாஸ்டிக் கப் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் டீ கப் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஓமம் ஓமத்தை ஒரு கைப்பிடி எடுத்து போட்டுக்கோங்க. இல்லை ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் ஓமத்தை அந்த கப்பில் போட்டுட்டு வீட்டில் எல்லா இடத்துலையும், இப்போ கிச்சனில் ஒரு கப்பு, ஹாலில் நாலு மூலையிலையும் நாலு கப்பு, பெட்ரூமில் நாலு மூலையிலையும் நாலு கப்பு, இந்த மாதிரி வச்சுட்டு அதை சனிக்கிழமை தான் இதை செய்யணும். சனிக்கிழமை காலையிலையும் செஞ்சுட்டு சனிக்கிழமை சாயந்தரம் என்ன பண்ணுங்கன்னா, வச்ச ஹோமத்தை எல்லாத்தையும் எடுத்து ஒரு கொட்டாங்குச்சியில், வீட்டுக்கு வெளியில ஒரு கொட்டாங்குச்சை வச்சு அதில் என்ன பண்ணுங்க, மொத்தமாக ஓமத்தை போட்டு எரிச்சிருங்க. எரிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி கந்திருஷ்டி பாதிப்புலேருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்குது. இன்னொரு முறை என்ன அப்படின்னா, அதே மாதிரி சனிக்கிழமை ஒரு ஜாக்கெட் பிட்டு, அது வந்து சிகப்பு கலர் துணியா இருக்கலாம், இல்லை காட்டன் துணி ஏதாவது ஒன்று இருக்கலாம், சின்னதாக உள்ளங்கை சைஸ் அந்த துணியை கட் பண்ணிட்டு அதுல இந்த ஓமத்தை போட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா கட்டிடுங்க. இப்போ துணியில எலுமிச்சை பழத்தை வச்சு எப்படி கட்டுறோம் அந்த மாதிரி ஓமத்தை ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நாலு ஸ்பூன் ஓமத்தை போட்டு நல்லா கட்டிட்டு வீட்டு வாசல்ல தொங்க விடுங்க. இதை சனிக்கிழமை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா, சனிக்கிழமை சனி ஓரையில பண்றது இன்னும் விசேஷம். இந்த மாதிரி பண்ணிட்டு அதே மாதிரி அடுத்த வாரம் அடுத்த வாரம் சனிக்கிழமை என்ன பண்ணா, இதை கொண்டு போய் ஓடுற நீர்ல வந்து போட்டுறணும். அப்படி போட முடியலன்னா இதே மாதிரி இந்த மூட்டையை நீங்க என்ன பண்ணலாம்னா, ஏதாவது ஒரு கொட்டாங்குச்சியில வச்சு எரிச்சிருங்க. எரிச்சு இந்த மாதிரி ரெகுலரா நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து திருஷ்டி பாதிப்பு வராது. இதை வீட்டுல மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, நீங்க வியாபாரம் பண்ற கடைகள்ல முதல்ல கொண்டு நீங்க இதை செய்யலாம். செஞ்சு பாருங்க, நல்லா வேலை செய்து. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.